பழமையான ஸ்தலங்களோட வரிசையில் இன்னைக்கு ஒரு புராதனமான வித்தியாசமான கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். பொதுவாக கோயிலில் இருக்கிற மூலவர் எவ்வளவு பழமையான மூர்த்தம் அப்படின்னு நமக்கு தெரியாது. பல யுகங்களையும் கடந்து அது இங்கே இருக்கலாம். அந்த மூர்த்தங்களுக்காக கட்டப்பட்ட கருவறையும் கோயிலும் மன்னர்களுடைய வரலாற்றை சார்ந்தது. வரலாற்று ஆய்வின்படி 3000 4000 வருஷங்களுக்கு முன்னாடியே கோயில்கள் பல பரிமாணங்களை தாண்டி வந்திருக்கு. மண் மற்றும் சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்டு பின்னர் அதன் ஸ்திரத்தன்மை குறைந்ததால் அந்த கோயில்கள் கற்கோயில்களாக மாற்றப்பட்டு ஆயிரம் ஆயிரம் வருஷங்களையும் கடந்து இன்னும் ஸ்திரத்தன்மையோடு இருப்பது கற்கோயில்களோட சிறப்பு. பல்லவ பாண்டிய மன்னர்கள், முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், ராஷ்டிரகூடர்கள், ஹொய்சாலியர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் வரைக்கும்
இந்த கற்கோயில்களுக்கு பரிணாம வளர்ச்சியை தந்திருக்காங்க.
இதில் சோழர்களுடைய பங்களிப்பு நிறையவே இருக்குது. சோழர்களுடைய சிற்பக்கலைக்கு எத்தனையோ கோயில்களை எடுத்துக்காட்டாக சொன்னாலும் இவர்களுடைய சிற்பக்கலைக்கு அடித்தளமே பல்லவர்களுடைய பாணி தான். சோழர்களுடைய சிற்பக்கலையின் உச்சம் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரமும். இந்த இரண்டு கோயில்களோட கட்டுமானமுமே பல்லவர்களுடைய பாணியை பின்பற்றி கட்டப்பட்டது. இதுக்கு உதாரணமாக பல்லவர்களால் கட்டப்பட்ட திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில், திருவடுகூர் காஞ்சி கைலாசநாதர் கோயில், இந்த கோயில்களோட விமான வடிவமைப்பை பின்பற்றியே கட்டப்பட்டிருக்கும் தஞ்சை pragatiswarar Kovil. பிரகதீஸ்வரர் கோயிலை பின்பற்றியே கங்கை கொண்ட சோழபுரமும் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வரிசையில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுடைய ஒரு முன்மாதிரி கோயில் இப்போது நாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த தியாமுகச்சேரி மரகதவல்லி உடனுறை நரசிம்மேஸ்வரர் திருக்கோயில். வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற காவேரிப்பாக்கத்தில் இருந்து சோளிங்கர் போகிற பாதையில் 4வது கிலோமீட்டரில் இருக்கிறது அய்யம்பேட்டை சேரி. அங்கேருந்து கிழக்கு பகுதியில் 2 கிலோமீட்டரில் இருக்குது இந்த தியாமுகச்சேரி. பிரகலாதனுக்காக பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து இரணிய கசிபுவை வதம் பண்ணார். அரக்கனோட குருதி பட்டதால் நரசிம்மர் உக்கிரமானார், உக்கிர தாண்டவம் ஆடினார். அஷ்டதிக்கு பாலகர்களும் தேவாதி தேவர்களும் பயந்து நடுங்க பிரம்மன் சிவபெருமானை நோக்கி அபயம் கேட்க சரபேஸ்வரராக வந்து நரசிம்மரோட உக்கிரத்தை தணித்தார் சிவபெருமான். பிரம்மனுக்கு திசைமுகன் என்ற பெயர் உண்டு. திசைமுகன் வழிபட்டு இறைவன் வந்ததால் திசைமுகன் சேரி பிற்காலத்தில் மருவி தியாமுகச்சேரியாக மாறியது. இப்போ இந்த ஊர் அழைக்கப்படுவது தியாமுகச்சேரி.
நரசிம்மரோட உக்கிரம் தணிக்க இறைவன் வந்ததால் நரசிம்மேஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் இங்கே இருக்கார். இதற்கு ஆதாரம் தெரிவிக்கும் வகையில் கருவறையோட மேல்புறம் நரசிம்மர் சிவபெருமான வழிபடுவது போன்ற சிற்பம் இருக்குது. கோபுரத்தை சுற்றியே நிறைய தசாவதார சிற்பங்களும் இருக்குது. சைவ வைணவ ஒற்றுமையை சொல்லிக் கொண்டிருக்கும் மற்றும் ஒரு கோயில் இந்த நரசிம்மேஸ்வரர் கோயில். இந்த கோயில் மட்டுமில்லை, இந்த ஊரும் தான். இதே ஊரில் பரமபதநாதர் கோயிலும் இருக்குது. இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே நான் ஒரு சிறு காணொலியை பதிவிட்டிருக்கேன். 108 திவ்ய தேசத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த பரமபதநாதர் கோயில். தஞ்சை பெரிய கோயிலை போலவே கோபுர அமைப்பில் இருக்கும் இந்த நரசிம்மேஸ்வரர் கோயிலை பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கோயில் மட்டுமில்லை, இந்த கிராமமும் ஜனசந்தடி இல்லாமல் அமைதியாக தான் இருக்குது. ஒவ்வொரு மனுஷனோட வெற்றியில் தடைக்கல்லாக இருப்பது கோபமும் ஒன்று. அப்படி நம்மோட கோபத்தை கட்டுப்படுத்தி நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் ஒரு அற்புத திருக்கோயில் தான் இந்த மரகதவல்லி உடனுறை நரசிம்மேஸ்வரர் திருக்கோயில். நரசிம்மரோட கோபத்தையும் உக்கிரத்தையும் கட்டுப்படுத்திய சிவபெருமான் இங்கு வந்து வழிபடுபவர்களோட பிரச்சனைகளை தீர்த்து சாந்தப்படுத்துவார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. பழமையான கோயில்களை தேடி தேடி பயணிப்பவர்களின் கண்களுக்கும்
மனசுக்கும் நல் விருந்தா அமையும் இந்த திருக்கோயில்.
ஒரு புராதனமான அற்புத திருக்கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு பழமையான கோயிலில் சந்திக்கிறேன்.